பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்ற மாநிலங்களவையில் இருந்துவிட்டு பின்னாலே வந்து பேசுகிற பொழுது சொன்னார், நீங்கள் கூட அந்த பேச்சை கேட்டிருப்பீர்கள். அண்ணாவிடம் அங்கே இருக்கக்கூடிய இந்தி பேசுகிற மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னாராம், ஏனன்னா நீங்கள் இந்தியை கண்டு இப்படி பயப்படுகிறீர்கள், நீங்கள் நினைத்தால் ஆறு மாதத்திலேயே இந்தியை கற்றுக்கொண்டு விடலாமே என்று சொன்னாராம். அண்ணா சொன்னார், இந்தியை கண்டு எனக்கொன்றும் பயமில்லை, இந்திக்குத்தான் என்னை பார்த்தால் பயமாக இருக்கிறது. அவர் ஆறு மாதத்திலேயே கற்றுக்கொண்டு யாரும் கற்று முடிய முடியாது என்று சொன்னார் அண்ணா. இன்றைக்கு இன்னொரு வாதத்தை முன்வைக்கிறார்கள், இந்தி பெரும்பான்மை மக்கள் பேசக்கூடிய மொழி அல்லவா, அதை நீங்கள் படிப்பதிலே உங்களுக்கு என்ன தடை என்று கேட்கிறார்கள். இந்த கேள்விக்கும் அண்ணா அவர்கள் நாடாளுமன்ற மாநிலங்களவையே பதில் சொல்லியிருக்கிறார். ஒரு வாதத்திற்காக கூட கேட்டால் பெரும்பான்மை மக்கள் பேசக்கூடிய இந்தியை உங்களுக்கு ஏற்பதிலே என்ன தடை என்று கேட்ட பொழுது அண்ணா சொன்னார், அப்படியா, எல்லாவற்றிலும் பெரும்பான்மையைத்தான் ஏற்க வேண்டுமா? ஆம், அப்படித்தான். அப்படி என்றால் இந்தியாவினுடைய தேசிய பறவை எது என்று கேட்டார். அவர் மயில் என்று சொன்னார். இந்தியாவிலேயே அதிகமாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பறவை எது என்று அண்ணா திருப்பி கேட்டார். காகம் என்று அவர் சொன்னார். உங்கள் லாஜிக் அடிப்படையில் பார்த்தால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய காகத்தை தானே இந்தியாவின் தேசிய மொழியாக்கி இருக்க வேண்டும், ஏன் மயிலை நீங்கள் தேசிய பறவை ஆக்கினீர்கள் என்று கேட்டதற்கு அவர் சொன்னார், மயில் அழகானது, அதனால் வைத்தோம். சரி, இந்தியாவிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய விலங்கு எது? உங்களுக்கே தெரியும், நாய் தான். சில நாட்களாக குரைப்பு சத்தம் அதிகமாக கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நாய் தான் இந்தியாவிலேயே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய விலங்கு. அவர் சொன்னவுடன் சொல்ல, அப்படி என்றால் நீங்கள் நாயை தானே இந்தியாவினுடைய தேசிய விலங்கு என்று அறிவித்திருக்க வேண்டும், பிறகு ஏன் நீங்கள் புலியை வைத்தீர்கள்? அது வலிமையானது என்று என்பதால் நாங்கள் புலியை தேசிய விலங்கு என்று வைத்தோம் என்று சொன்ன பொழுது அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், அழகான பறவை என்பதால் தேசிய பறவையாக மயிலை வைத்தீர்கள், வலிமையான விலங்கு என்பதால் புலியை இந்தியாவின் தேசிய விலங்கு என்று வைத்தீர்கள் என்றால் உலகத்தின் மொழிகளிலேயே மிக அழகானதும் மிக வலிமையானதுமான தமிழை அல்லவா நீங்கள் இந்தியாவினுடைய தேசிய மொழி என்று அறிவித்திருக்க வேண்டும் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கே கேட்டார்கள்.